Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு இது நாள் வரை எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் உன்னை காக்க வைத்து உன் வேலையை பார்த்து நான் வேடிக்கையாக உன் வாழ்க்கையை நினைத்து இருக்கும் உன் துணை உன் வாழ்க்கைக்காகத்தான் உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று தான் இன்று வரை உன் சாயப்பா வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினையின் பெரும்பாலான பகுதியை உனக்காக நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னால் தாங்க முடியாத வேதனை மட்டுமே உனக்கு நான் அனுபவித்து வருகிறேன். என் குழந்தையால் வேதனையை அனுபவிக்கும் அளவு மட்டுமே நான் அனுமதித்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில் உன் வாழ்க்கைக்கு எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கும் உன் துணை வேறு ஒருவரின் பதிலுக்காக காத்திருப்பதை நான் உன்னிடம் தெரிவிக்க வந்தேன். நீயும் உன் துணையும் பிரிந்து இத்தனை காலங்களில் உன் மனதை அவர் அறியாமல் அவர் மனதை நீ அறியாமல் வேறு வேறு திசையில் இருந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு ஒருவர் பற்றிய ஒரு செய்தியை கூட யாருக்கும் தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உன் துணையை பற்றி நான் கூறுகிறேன். உடன் இருக்கும் உறவுகளோ எப்பொழுதும் வாழ்க்கை இவர்களுக்கு முடியும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நண்பர்களும் உறவுகளும் நல்லவர்களாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பமும் வராது என்பதை நீ புரிந்து கொள். அப்படி இருக்கும் உறவுகளை விட்டு விலகி இருப்பதுதான் நல்லது. தேவையில்லாத உறவுகளை உடன் வைத்து கொண்டு வாழ்க்கையை கெடுப்பதற்கு, உறவுகளை தள்ளி வைப்பதற்கு நீ நிம்மதியாக இருந்து விடலாம். இந்த வேளையில் உன் துணைக்கு வேறு எண்ணங்களை உருவாக்கி அவர் வேறு ஒருவர் அனுமதிக்காத காத்திருக்கும் இந்த வேளையில் உன் துணையின் மனதை மாற்ற நான் போராடி வருகிறேன். இதற்கு தடையாக இருக்கும் சில நபர்கள் உன் துணையை விட்டு ஒதுக்கி வைக்கப் போகிறேன். உன் துணையின் மனதை முழுமையாக மாற்றி உன்னிடம் உன் கரங்களில் சேர்க்க உன் சாயப்பா நான் போராடி வருகிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேதனை கொள்ளாதே. உன் வாழ்க்கை உனக்கு நல்லதாக இருந்தால் அது உன் கரங்களில் நிச்சயம் கிடைக்கும். உன் அன்பு உண்மையான அன்பாக இருந்தால் கண்டிப்பாக உன் உறவை உன்னிடம் நான் சேர்ப்பேன். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டுமோ கண்டிப்பாக உன் சாயப்பா நான் செய்வேன். மகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கை உன்னை விட்டு எங்கும் செல்லாது. எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். எந்த வாழ்க்கை உனக்கு நல்லதோ அதை மட்டும்தான் நான் உனக்கு உண்மையாக நடத்தியும் கொடுப்பேன். உன் சாயப்பா உன் கூடவே தான் இருப்பேன். அனைத்தும் நன்மையிலேயே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.